அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி காரணமாகவும் சனி வக்ர நிவர்த்தி காரணமாகவும் பண புதையலை கண்டு ஆட்டம் போடக்கூடிய விஷயங்களாகவும் இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சனி பகவானுக்கும் பகை கிரகமாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சில மாதங்கள் மட்டுமே சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பது பல்வேறு வகையில மிக சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக நீண்ட காலம் அமர்ந்து பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்த வகையில் அள்ளி கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியிலோ அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும் போது சில சிரமங்கள் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த சிரமங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தற்போது சஞ்சரிக்கலங்க. 23/10/2023 தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ஆறாம் இடமாகிய ரூணுரோக சத்ருஸ்தானத்தில் சனி வக்ர நிவர்த்தி பெறுவது கோல்சார விதியின் அடிப்படையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது 6 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்டவர் ஆறாம் இடமாகிய ரூணுரோக சத்ருஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவது பொருளாதார ரீதியாக மிக சிறந்த வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் எதிர்பார்த்த பணவரவு தடை இல்லாமல் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாக போகிறது. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு அவர் மீண்டும் வலுவாக ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் அமருவாருங்க. ஏழாம் இடத்தில் கண்டச்சனியாக அமர்ந்தாலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு 6 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனி தசை நடைபெறும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஆனால் இந்த தருணத்தில் சக்கர திசையோ அல்லது புதன் திசையோ குரு திசையோ நடைபெற்றால் மிக சிறந்த நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் ஒரு புதையலை எடுப்பதற்காக ஒரு நபர் ஒரு முயற்சியில் இறங்குகிறார். அவர் ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் அந்த புதையலை எடுப்பதற்காக தோண்டுகிறார். தினமும் அவர் முயற்சி செய்கிறார். சில மாதங்கள் சில வருடங்கள் முயற்சி செய்கிறார். அப்படி முயற்சி செய்தவருக்கு சில ஆண்டுகள் கழித்துதான் அந்த புதையல் கிடைக்கிறது. அப்படி கிடைக்கும் போது அவர் மிக அளவற்ற நன்மையில் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதற்கு இடையில் அவர் பல சிரமங்களை சந்தித்திருப்பாருங்க. அதே போன்றுதான் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானம் முடிவதற்குள் மிக பெரிய நன்மை நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. ஏழாம் இடமாகிய கண்டச்சனியாக சனி பகவான் அமர்ந்தாலும் அந்த பாதிப்புகள் குறைந்து நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று பல விஷயங்களில் கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் அந்த புதையல் எப்படி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் விடாமுயற்சியும் பல படிகளை தொடர்ந்து செய்ததால் கிடைக்கிறதோ அதே போன்று சிம்மராசிக்காரர்கள் திட்டம் ஒன்றை, இலக்கு ஒன்றை நிர்ணயம் செய்து அதை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய உங்களுக்கு நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் அவருடைய பார்வை என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு 4, 9, 12 ஆகிய இடங்கள்ல கிடைக்குதுங்க. 4ஆம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானத்தில் கிடைப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறப் போகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை குறைந்து நல்லதொரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதற்கான யோகமும் பல்வேறு விதமான சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. பாக்கியஸ்தானத்தில் சனியின் பார்வை கிடைப்பது பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு விதமான சிக்கல்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறார். பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சனியின் பார்வை கிடைப்பது இந்த தருணத்தில் விரய செலவுகளை முதலீடுகளாகவோ அல்லது சொத்துக்களாகவோ மாற்றுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். பல்வேறு விதமான விரய பாதிப்புகள் குறைந்து நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சனி பகவானின் பார்வை காரணமாகவும் நிறைந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சனி பகவான் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் மிக வலுவாக முழு ஆட்சி பலத்துடன் அமரப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. குடும்பத்தில் திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களையும் செய்து முடிக்கலாம். பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பாராத நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. தடைகளையும் தாமதத்தையும் சந்தித்த பல நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. பல்வேறு விதமான காரிய தடைகளை சந்தித்து வந்தவர்களுக்கு அந்த காரிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகி பல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியாக ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியம் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிதாக வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் மலமளவென செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. உத்தியோக ரீதியாக ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்திலும் அதற்கு பிறகு 7ஆம் இடத்திலும் அமரக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகுகிறது. உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையை முழு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் நியாயமற்ற போட்டிகள் அனைத்தையும் விலக்குகிறாருங்க. உங்களுடைய லாபத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். சப்தமஸ்தானத்தில் அமர்ந்தாலும் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாமல் நல்ல ஒரு மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க. எனவே பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கலைத்துறை அரசியல் துறையின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். அவரின் நட்பு கிரகமாக சனி இருக்கிறாருங்க. கோல்சார விதியின் அடிப்படையில் சனி பகவான் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி வருவது புதிய வாய்ப்புகள் மிக சிறந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறதுங்க. எனவேதான் பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. கல்வியில் இருந்த மந்த நிலை மாறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பினை ஏற்று பல சிரமங்கள்ல இருந்த பெண்மணிகளுக்கு நல்ல மாறுதல் கிடைக்கிறது. இனி தேவையற்ற சிரமங்கள் விலகி நல்ல பல விசேஷ தருணங்கள் மிகுந்து கிடைக்குங்க. மேலும் இந்த தருணத்தில் காதல் திருமணம் செய்ய முயற்சி செய்கிறவர்களுக்கும் அவை சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கோல்சார விதியின் அடிப்படையில் 6ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்குதல் உள்ளிட்ட பல யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறதுங்க. சனி பகவானின் அமைப்பு பல சிரமங்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.